அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في شأن حبيبه تعظيما وتكريما ومخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركته بذاته محيا وتعثرت الأوالم بطيب ذكره وريان. وقال أيضا: ليس عليك هداهم ولكن الله يهدي من يشاء. صدق الله العظيم. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையை கொண்டு இன்று நாம் எந்த ஒரு வரலாறை பார்க்க இருக்கிறோம் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு மிகவும் உதவியாக இருந்த, நபி அவர்களோட குடும்பத்தாராக இருந்த, நபி அவர்களுடைய ஒரு நிமிஷம் கட் பண்ணுங்க. அப்போ அது யாருன்னு பார்த்தோன்னா, ரசூலுல்லாஹுக்கு மிகவும் உதவியாக இருந்து நபி அவருடைய குடும்பத்தாராக இருந்த ஒரு நபர் தான் நபி அவர்களுடைய வளர்ப்பு தந்தை, ரசூலுல்லாவை வளர்த்த நபர் அபு தாலிப் அவர்களுடைய சிறுகுறிப்பை பற்றி நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். பல்வேறு கருத்து வேறுபாடுகள் அவரை பற்றி இருந்தாலும் ஒரு சில விஷயத்தை மட்டும் உங்களுக்கு முன்னால் நான் சொல்ல ஆசைப்படுறேன். என்னென்னா, அவங்க ரசூலுல்லாவுக்கு எந்த அளவுக்கு உதவியாக இருந்தாங்க, இந்த மார்க்கத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவா பணியில் இறங்கும் போது ரசூலுல்லாவுக்கு எவ்வளோ உதவியாக இருந்தாங்கன்னு பார்த்தோன்னா, ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த அழைப்பு பணி என்பது தொடர்ந்து கொண்டே இருக்குது. ரசூலுல்லாஹ் அந்த மக்கத்தில் மக்கால இருக்கக்கூடிய அனைத்து நபர்களையும் நபர்களையும் இந்த தாவத்துடைய பணியில் அழைக்கிறாங்க. இஸ்லாத்தின் பக்கம் வாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் அழைத்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் ஒரு குறைஷியுடைய கூட்டம் அபு தாலிப்கிட்ட வருது. வந்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, அபு தாலிபே, நீங்கள் வயசில் பெரியவங்க, உங்களுக்கு அனைத்து விஷயமும் தெரியும். ஆனால் உங்களுடைய சகோதரனுடைய மகனாக இருக்கக்கூடிய முஹம்மதுன்னு சொல்லி இருக்கிறாருல்ல, அவர் என்ன பண்ணுறாருன்னா, எங்களுடைய கடவுள் கடவுள்களை மறக்கி மறுக்கிறார்கள், எங்களுடைய மூதாதையர்களை திட்டுறாங்க, ஏதோ நாங்கள் புதிதாக ஒரு விஷயத்தை செய்கிற மாதிரி இந்த சமுதாயத்திற்கு புதிய புதிய ஒரு விஷயத்தை அவங்க எத்தி வச்சுட்டு இருக்கிறாங்க, இதை நீங்கள் நிப்பாட்ட சொல்லுங்கன்னு சொல்லி அபு தாலிப் அவர்கள்ட்ட குறைஷியுடைய தலைவர்கள் சொல்கிறாங்க. அபு தாலிப் அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, முதல் தடவைன்னு சொல்லி விட்டுடுறாங்க. இதை ரசூலுல்லாட்ட போய் அவங்க பெரிய விஷயமா பேசிக்கல. ஆனால் இரண்டாவது முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மறுபடியும் அவருடைய தாவாவுடைய பணியை ஆரம்பம் செய்கிறாங்க.
ரசூலுல்லாஹ் இந்த இஸ்லாத்தின் பக்கம் மக்களை அழைக்க ஆரம்பிக்கிறாங்க. இரண்டாவது முறை அப்படியே செய்கிறாங்க. இரண்டாவது முறையும் குரேஷியுடைய கூட்டம் வருது. யார்கிட்ட? அபு தாலிபிட்ட வருது. அபு தாலிப் அவர்களே, நாங்கள் போன முறையே சொன்னோம் உங்கள்கிட்ட, ஆனால் மறுபடியும் உங்களுடைய சகோதரருடைய மகன் என்ன பண்ணுறாருன்னா எங்களுடைய விஷயத்தில் வந்துட்டே இருக்கிறாரு, இது அவங்களுக்கு நல்லதில்லை, இப்படியே இது நீண்டுட்டு இருந்துச்சுன்னா நாங்கள் அவங்களோடு போர் செய்யக்கூடிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டுரும். ஒன்று எங்கள் கூட்டம் உசுரோடு இருக்கும், இல்லை அவங்களுடைய கூட்டம் உயிரோடு இருக்கும்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை விதித்துட்டு போகிறாங்க. ரசூலுல்லாவுக்கு யார்கிட்ட? அபு தாலிப் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. அபு தாலிப் அவங்க என்ன பண்ணுன்னு தெரியல. ஏன்னா தன்னுடைய சகோதரனுடைய மகன் கொஞ்சம் விட்டா அவருடைய உயிருக்கே ஆபத்துன்னு தெரியுது, போர் செய்வாங்கன்னு சொல்லி தெரியுது. அப்பயும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அமைதியாக இருக்கிறாங்க. இதை பற்றி ரசூலுல்லாட்ட சொல்ல அன்னைக்கு என்ன ஆகுதுன்னா, நார்மலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் இருக்கும்போது அபு தாலிப் வந்து சொல்கிறாங்க, என்னுடைய சகோதரனுடைய மகனே, இந்த மாதிரி உன்னுடைய கூட்டாளிகள், உன்னுடைய கூட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் இப்படி தாவாவுடைய பணியை செய்கிறீங்க, ஆனால் இந்த தாவாவுடைய பணி குறைஷி தலைவர்களுக்கு பிடிக்கல, அவங்க இப்படிலாம் வந்து பேசுகிறாங்க, என்னை மிகவும் அவர்கள் கஷ்டப்படு படுத்துகிறார்கள், நீயும் என்னை கஷ்டப்படுத்துறாதுன்னு சொல்லி அபு தாலிப் அவங்க ரசூலுல்லாட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடுத்து சொன்ன ஒரு வார்த்தை தான் மிகவும் இந்த வரலாற்றில் குறிப்பிடப்பட்ட ஒரு வார்த்தை. என்ன தெரியுமா சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? அபு தாலிப் ரலி அல் அபு தாலிப் அவங்க சொன்னதுக்கு அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, இந்த மக்கள் இருக்காங்களே, இந்த குறைஷியுடைய மக்கள் இந்த தாவாவுடைய பணியை நிறுத்த சொல்லி என்னுடைய வலது கையில் சூரியனை தந்தாலும் என்னுடைய இடது கையில் சந்திரனை த தந்து இந்த அழைப்பு பணியை நீங்கள் நிறுத்துங்கன்னு சொன்னாலும் நான் என்னுடைய அழைப்பு பணி நிறுத்த மாட்டேன். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க தெரியுமா? என்னுடைய உயிரே போனாலும் சரி, இந்த தாவாவுடைய பணி, இஸ்லாத்தின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடிய பணியை ஒருபோதும் நான் விடமாட்டேன் என்பதாக கண் கலங்கி ரசூலுல்லாஹ் நிற்கிறாங்க. கண் கலங்கி அவருடைய அபு தாலிப் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, அவங்கள வளர்த்த தந்தையிட சொல்கிறாங்க. இதை கேட்ட அபு தாலிப் அவங்களோட நிலை மாறுது. என்ன தெரியுமா சொல்கிறாங்க? நீங்கள் என்ன செய் செய்யணுமோ செய்யுங்க, உங்களுடைய புறத்திலிருந்து சரியான விஷயத்தை மட்டும்தான் நீங்கள் செய்வீங்க, அப்படி எல்லா விஷயத்தையும் நீங்கள் செய்யுங்க, நான் உங்களுக்கு எப்பயுமே உறுதுணையாக இருப்பேன்னு சொல்லி அபு தாலிப் அவங்க சொல்கிறாங்க. அபு தாலிப் அவங்க சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயமும் நல்ல விஷயத்தை மட்டும்தான் நீங்கள் செய்கிறீங்க, தீய விஷயத்தை நீங்கள் செய்யலைன்னு சொல்லிட்டு அடுத்ததாக ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. என்னுடைய உயிர், என்னுடைய தலை இந்த மண்ணில் விழுவ விழும் வரையிலும் உங்களுக்கு நான் உறுதுணையாக இருப்பேன். நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செயலுக்கும், உங்களுடைய இஸ்லாத்தினுடைய அழைப்பினுடைய எல்லா விஷயத்திற்கும் நான் உறுதுணையாக இருப்பேன். நீங்கள் எதை நாடுறீங்களோ செய்யுங்க, உங்களுடைய மனசு என்ன தோணுதோ செய்யுங்கன்னு சொல்லி அபூ தாலிப் அவங்க ரசூலுல்லாவை பார்த்து சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இப்போ தான் ஒரு நல்ல ஒரு பூஸ்ட் வருது ரசூலுல்லாவுக்கு. நம்மளை தடுக்க இந்த ஊரில் இத்தனை பேர் இருந்தாலும் அந்த அத்தனை பேருக்கு கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அபூ தாலிப் அவங்க நம்மளுக்கு இவ்வளோ உறுதுணையாக இருக்கிறாங்களே, இந்த இஸ்லாத்துடைய அழைப்பு பணியை நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும்னு சொல்லி ரசூலுல்லாஹ் அவங்க இந்த தாவாவுடைய பணியை அதிகப்படுத்துகிறாங்க. இந்த குறிப்பான விஷயங்கள் இருந்தாலும் இங்கே நம்ம என்ன விஷயம் தெரிஞ்சுக்கிறோம்னா, இது வரைக்கும் அபூ தாலிப் அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கலை. இந்த சம்பவம் நட நடக்கிற வரைக்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கல, அதற்கு பிறகும் அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கலை. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் அத்துணை கஷ்டம் இருக்கும் போதும் ரசூலுல்லாவுக்கு அவங்க உதவியாக இருந்தாங்க. அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்காத நிலையிலையும் அவங்க உதவியாக இருந்தாங்க. இதுதான் நம்மளுக்கு மிகவும் முக்கியமான விஷயம். குறிப்பிட்டு சொல்ல போகணும்னா நாற்பத்தி ரெண்டு வருடங்கள் ரசூலுல்லா அவங்களோட அவங்க ரசூலுல்லாவோடு இருக்காங்கன்னு சொல்லி கிதாபுடைய ஆசிரியர்கள் எழுதுறாங்க. அது மட்டும் அல்லாமல் இறுதி நேரத்தில் இந்த எல்லா இதுவும் முடிஞ்சதுக்கப்புறம் உறுதுணையாக மிகவும் இருக்கிறாங்க, உதவி நிறைய உதவி செய்கிறாங்க. கடைசி நேரத்தில் பார்த்தா அவங்களுடைய மரண தருவாய், அவனுடைய மரண தருவாய் பற்றி நாம் பார்க்கும்போது பல்வேறு நபர்கள் பல்வேறு இமாம்கள் வேற வேற கருத்து சொன்னாலும் ரெண்டு கருத்து மிகவும் குறிப்பான ஒரு கருத்தாக இருக்குது, முக்கியமான கருத்தாக இருக்குது. அதில் முதல் கருத்து என்னன்னா, அபு தாலிப் அவங்க ரஜபுடைய மாதத்தில் வஃபாத் ஆனாங்கன்னு சொல்லி ஒரு கருத்து இருக்குது. இந்த கருத்து அதிகமான நபர்கள் இதை எடுத்துக்கல. ஆனால் சில இமாம்கள் சொல்கிறாங்க, அபு தாலிப் அவங்க ரசூலுல்லாவுடைய மனைவியான ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மரணத்திற்கு மூன்று நாளைக்கு முன்னால் அவங்க மரணித்து விட்டார்கள் என்று இந்த கருத்து தான் மிகவும் எல்லா இமாம்கள்ட்டையும் இருக்கக்கூடிய ஒரு கருத்தாக இருக்குது. அப்போ அவங்களுடைய மரண தருவாய்க்கு முன்னால் மரண தருவாயில் இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூ தாலிபை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் கலிமா சொல்லிருங்க, இத்தனை நாள் என்னோட இருந்துட்டீங்க, இத்தனை நாள் இந்த இஸ்லாத்துக்கு நான் பாடுபடும் போது எனக்கு உதவியாக இருந்தீங்க, எனக்கு உறுதுணையாக இருந்தீங்க, அதனால் நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்கிறாங்க ரசூலுல்லாஹ் அவங்க அபூ தாலிபிட்ட. அல்லாஹ் தாலா குரானில் ஒரு வஹியை இறங்கி வஹியை இறக்கிட்டார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு, லைஸ அலைக்க ஹுதாக்கும் வலா கின்னல்லாஹ் யஹ்தி மையஷா. அல்லாஹ் தாலா சொல்கிறக்கூடிய வார்த்தையை பாருங்க, அவர்களை நீங்கள் நேர்வழிப்படுத்துவது என்பது உங்கள் பொறுப்பல்ல. லைஸ அலைக்குமுல் ஹுதா, அவங்க நேர்வழிப்படுத்துவது உங்கள் மீது பொறுப்பல்ல. வலா கின்னல்லா என்றாலும் அல்லாஹு தாலா தான் யஹ்தி நேர்வழிப்படுத்துவான், மையஷா அவன் யாரை நாடுகிறானோ அவர்களுக்கு தான் அவன் நேர்வழி தருவான் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆன் ஆயத்தை இறக்கிட்டான். எப்போ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லும்போது அல்லாஹ் தாலா இந்த குர்ஆன் ஆயத்தை இறக்கிறான். இதற்கு பிறகு பல்வேறு விஷயம் வரும். அவங்க இறுதி வரைக்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கப்புறம் அவங்களுடைய வஃபாத்துடைய நிலை வந்தது. நாளை மறுமையில் அவங்க இப்படிலாம் எழுப்பப்படுவாங்கன்னு சொல்லி இன்னொரு குறிப்பிட்ட விஷயம் என்னென்னா, நாளை மறுமையில் அவங்களுக்கு நரகத்தில் தரக்கூடிய வேதனையை பற்றி பார்க்கும்போது ஒரு சில கிதாபுகள் எழுதுறாங்க. என்னென்னா, ஆக குறைந்த தண்டனை அவர்களுக்கு நாளை மறு மறுமையில் நரகத்தை தரப்படும் என்பதாக சில பல இமாம்கள் அவருடைய கிதாபில் எழுதுகிறாங்க. ஆக நம்ம இந்த தெரிந்து கொள்ளக்கூடிய இந்த விஷயம், இதற்கு முன்னால் எத்தனை விஷயத்தை நம்ம தெரிஞ்சிருக்கிறோமோ அல்லாஹு தாலா அந்த அத்தனை விஷயத்தையும் நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முறையில் அந்த அனைத்து விஷயத்தையும் ஒரு முன்மாதிரியாக வைத்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா தருவானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக கஷ்டப்பட்டார்களோ, எந்த ஒரு நேர்வழி அடைய வேண்டும் என்பதற்காக கஷ்டப்பட்டார்களோ அந்த விஷயத்திற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஷ்டப்பட்டார்கள். நம்பவர்களும் நபி அவர்களை அவர்கள் கூறியதைப் போல அல்லாஹுமி அல்லாஹுடைய பாதையில் நம்ம இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லோர் ரஹ்மான் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.